வணக்கம். ராஜாராம் தன்னை மறந்து, தன் குடும்பத்தை மறந்து சூதாட்டத்தில் ஈடுபட்டதனால் அகால மரணம் அடைந்திருக்கிறார். இந்த மரணத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் தவறே செய்திருந்தாலும் இந்த மரணத்தை, இந்த கொலை சம்பவத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இது போன்ற விளையாட்டுகளை, அதாவது சூதாட்டத்தை தடுத்து நிறுத்துகின்ற வரையில் இந்த நாட்டிலே உயிர்கள் போய்கொண்டே தான் இருக்கும். சீம சாராயம் அருந்துவதை விட, போதை வஸ்துக்கு அடிமையாகுவதை விட இந்த சூதாட்டம் என்பது மிக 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 ஒரு மோசமான ஒரு விளையாட்டு. இந்த சூதாட்டம் என்பது குடும்பத்தையே அழித்து தரமட்டமாக்கிவிடும். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற சூதாட்டத்தை ஊக்குவித்து லட்சக்கணக்கில் மாமூல் வாங்கிக் கொண்டிருக்கின்ற போலீஸ்காரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது. ராஜாராம் போன்ற எஸ்ஐகளோ மற்றவர்களோ உயிரிழக்கக்கூடாது. இப்பொழுது ராஜாராம் இறந்து விட்டார். அந்த பிள்ளைகளுக்கு இந்த ராஜாராம் என்கின்ற ஒரு தகப்பன் இனி வருவாரா? அந்த மனைவிக்கு ராஜாராம் என்கின்ற கணவர் வருவாரா? ஒரு குடும்பத் தலைவன் போய்விட்டான். இதெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு ஒரு உதாரணம். இனியாகிலும் இந்த எக்மோர் போலீஸை போன்ற நயவஞ்சகர்கள், கையூட்டு பெற்று தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற நயவஞ்சகர்கள் திருந்த வேண்டும். இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றால், சூதாட்டம் என்பது மிகப்பெரிய மோசமான ஒரு விளையாட்டு, வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். இது போன்று விளையாடுபவர்களுக்கு ராஜாராம் அவருடைய மரணம் ஒரு உதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் அமைய வேண்டும். காவல்துறை உயர் அதிகாரிகள் கடுமையான துரித நடவடிக்கை எடுத்து இது போன்று கையூட்டு பெற்றுக்கொண்டு இது போன்ற சட்டத்துக்கு புறம்பாக செயலில் ஈடுபடுகின்ற காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் இந்த சமூகம் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.